My dear NG partners, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபுட்பால்ல கலக்கு கலக்குன்னு கலக்குன சாடியோ மானே அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் ஆப்பிரிக்கா பக்கத்துல ஒரு குக் கிராமத்துல தான் பிறந்திருக்காரு. அந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு வசதியுமே இல்லாத ஒரு கிராமம். இன்னைக்கு சாடியோ மானே பத்தி சொல்லணும்னா, அவர் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா கிட்டத்தட்ட 50 கோடிக்கு மேல சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர். மிகப்பெரிய லக்ஸரி வாழ்க்கை வாழ முடியும் அந்த மாதிரியான ஒரு நபர். பட் ஆனா இன்னைக்கும் கூட உடைஞ்ச செல்போன், அதாவது டிஸ்பிளே கூட மாத்த முடியாத ஒரு மாத்தாத அந்த போனை வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ் வீரரா அவர் இருக்காரு. அவருக்கும் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கர்மாவுக்கும் பிளஸ் வந்து பாரம்பரியத்தையும் இணைச்சுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம், சரிங்களா? எந்த ஒரு ஜோதிடமும் பாரம்பரியத்திலிருந்து தான் வந்துச்சு. தனிப்பட்ட முறையில எந்த ஒரு ஜோதிடமும் வர கிடையாது. அந்த கான்ட்ரவர்சிக்கு நம்ம போக வேண்டாம். நம்ம வந்து பெருந்தன்மையா விட்டு கொடுத்து பேசுவோம். ஒரே ஒரு விஷயம் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம், லக்ன புள்ளி வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்கு. அப்ப லக்ன புள்ளி கிருத்திகை நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா அவருக்கு செவ்வாயுடைய கர்மா இருக்குன்னு அர்த்தம். சோ கிருத்திகை நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் மூல நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் செவ்வாயுடைய கர்மா, ஓகேங்களா? இதுல லக்னமோ லக்னாதிபதியோ சந்திரனோ இருந்தா நீங்க செவ்வாயுடைய கர்மா இருக்கு அப்படிங்கிறது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியோட கான்செப்ட் உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்ப அவர் லக்ன புள்ளி கிருத்திகை நட்சத்திரம் வாங்கியிருக்கு. சோ செவ்வாயுடைய கர்மா உங்களுக்கு இருந்ததுன்னா யூனிஃபார்ம் போடாம நீங்க ஜாபுக்கு போக முடியாது. யூனிஃபார்ம் போட்டு தான் நீங்க ஜாபுக்கு போவீங்க. நீங்க இன்க்ளூடிங் தனிப்பட்ட முறையில ஒரு பிசினஸே நடத்துனீங்கனாலும் அது வந்து டீ ஷாப்பா இருக்கலாம், இல்ல வந்து ஒரு நான்வெஜ் ஷாப்பா இருக்கலாம், இல்ல ஹோட்டலா இருக்கலாம், அந்த இடத்துல நீங்க ஒரு பிராண்டா ஒரு யூனிஃபார்ம் போடுவீங்க. இப்போ உதாரணத்துக்கு நிறைய பிராண்டு ஃபேன்சி வந்திருக்கும், அங்கெல்லாம் கருப்பு கலர் டிஷர்ட்டு, சிவப்பு கலர் டிஷர்ட்டு இப்படி எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்ப நம்ம ஜொமேட்டோல வந்து பாத்தீங்கன்னா, ஸ்விக்கியில வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் போடுறோம்ல, அந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு தான் உங்களை வேலை செய்ய வைக்கும் செவ்வாயுடைய கர்மா. அந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்து போனீங்கன்னா நீங்க ஜெயிக்கலாம். சரி, ஓகே. இப்ப இவர் செவ்வாயுடைய கர்மா வந்திருக்காரு. செவ்வாய் என்ன? கட்டடம் கட்டுறது, பிளஸ் வந்து real estate, plus sports, police, ராணுவம், இதெல்லாம் வந்து செவ்வாயை குறிக்கும். சோ இவர் ஒரு ஃபுட்பால் கேம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்காரு. அந்த ஸ்போர்ட்ஸ்குள்ள யூனிஃபார்ம் போடுறாரு, ஓகேங்களா? அவங்க நாட்டுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் போடுறோம்ல, ஒரு கலர் கலரா, அந்த யூனிஃபார்மும் போட்டுட்டாரு, ஓகேங்களா? இப்ப பாரம்பரியத்துல ஏன் இவரு ஸ்போர்ட்ஸ்ல, செவ்வானா ஸ்போர்ட்ஸ், ஏன் இவர் வந்து ஃபுட்பாலை தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்னா, பாரம்பரியத்துல கனெக்ட் பண்ணும். எப்படி கனெக்ட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கேது அப்படிங்கிற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா வளையவும் கட்டங்கட்டமா இருக்கக்கூடிய விஷயத்தை குறிக்கக்கூடியது வந்து இந்த கேது. சோ ஃபுட்பாலோட போஸ்ட்ல வந்து ஒரு வலை கட்டியிருப்பாங்க, அந்த வலைக்குள்ளதான் கொண்டு போய் பந்தை அடிக்கணும். சோ சனியும் கேதுவும் இவரோட ஜாதகத்துல நல்லா கவனிச்சீங்கன்னா சனியும் கேதுவும் ஒன்னா இருக்கும். சோ அந்த ஃபுட்பால் சார்ந்த ஒரு ஸ்போர்ட்ஸை இவர் வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு.
ஓகேங்களா? அதுல வந்து மிகப்பெரிய ஆளா வளர்ந்துருக்காரு. அடுத்து வந்து செவ்வாயுடைய கர்மா, இவங்க நாட்டுல வந்து ஒரு ஹாஸ்பிட்டலே இல்ல, நிறைய ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்திருக்காரு. கட்டடம்னாலே செவ்வாய் வந்துரும். ஓகேங்களா? செவ்வாயுடைய கர்மா அவருக்கு இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல், மருந்து, மாத்திரை இது எல்லாமே செவ்வாய். சரி, ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸ்கூல் கட்டடங்கள் கட்டி கொடுத்திருக்காரு. அடுத்து இவருடைய லக்னாதிபதி சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சந்திரனுடைய கர்மா வாங்கியிருக்கு. இவங்க நாட்டுல குடிக்க தண்ணி இல்லாம, சாப்பிட சாப்பாடு இல்லாம, போட்டுக்க உடை இல்லாம, காலில் போட்டுக்க செருப்பு இல்லாம, இப்படி நிறைய ஏழ்மையான ஒரு நாடு. சோ இவருடைய வருமானத்துல கிட்டத்தட்ட முக்காவாசி வந்து அந்த நாட்டுக்கு ஒதுக்கி செவ்வாயுடைய கர்மா கட்டடம் கட்டி ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கறது, ஸ்கூல் கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், மருந்து மாத்திரைகளுக்கு வந்து செலவு பண்றது, இதை பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் then வந்து லக்னாதிபதி சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சந்திர கர்மா வாங்கி இருக்கிறதுனால இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நாட்டுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்குறாரு. நிறைய சாப்பாட்டுக்கு இல்ல, அதனால சாப்பாடு சம்பந்தமான எல்லா விஷயமும் கொடுக்குறாரு. நம்ம உடம்புல படக்கூடிய உடை இருக்குல்ல, அந்த உடை வந்து ஒருத்தர் நமக்கு கொடுக்குறாருனாலே அவருக்கு சந்திர கர்மா இருக்கும். சோ அவர் உடை வாங்கி கொடுக்குறாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இவருடைய சந்திரன் புனர்பூச நட்சத்திரம் சனியின் கர்மா வாங்கியிருக்கு. ரொம்ப ஏழ்மையான நாட்டுல, பசி பட்னியான நாட்டுல, சனினாலே ஏழ்மைன்னு உங்களுக்கு தெரியும். சனினாலே வந்து இந்த சாக்கடை அள்ளுறவங்க, குப்பை கொட்டுறவங்க, ஹேண்டிகேப்ஸ், வருமானத்துக்காக போராடுறவங்க, தொழிலாளிகள், இது எல்லாமே சனி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்திருக்காரு, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இடத்துல பிறந்திருக்காரு. அவங்க நாட்டுல இன்னுமே அந்த மாதிரியான ஒரு ஏழ்மையான நாட்டுல பிறந்து அந்த ஏழை பாளைகளுக்கு, அதாவது ஏழை பாளைகளுக்கு கர்ணன் போல உதவணும் அப்படின்னா அது சனியுடைய கர்மா இருக்கும். அதாவது எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போனாலும் இந்த சனியோடைய கர்மா இருக்கிறவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸோ இருக்கக்கூடிய இடமோ பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையாவும், ரொம்ப ஏழ்மைன்னு இல்லை, ரொம்ப சிம்பிளாவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளா இருக்கும், ரொம்ப பந்தா பண்ணிக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு இதுல இருப்பாங்க. ஸோ இந்த சனி கர்மா வந்து எப்படி பாசிட்டிவா வேலை செய்யுதுன்னா, அவங்க ஏழ்மையா இருக்கிறவங்களுக்கு உதவுறதும், ஏழ்மையா இருக்கிறவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கறதும், தன் நாட்டை ஏழ்மையா இருக்கிற நாட்டை வந்து உயர்த்துறதும், இந்த மாதிரியான கருப்பர்கள் நாடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனியை குறிக்கும். ஸோ அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய கருப்பர்களுக்கு நிறைய உதவுறது, இதெல்லாம் வந்து புனர்பூச நட்சத்திரம் சனியோடைய கர்மா வேலை செய்யுது. ஸோ இவர் வாங்கின செவ்வாயுடைய கர்மா இவரை வந்து யூனிஃபார்ம் போட வச்சிருக்கு, ஸ்போர்ட்ஸ்ல போக வச்சிருக்கு. அதுல சம்பாதிக்கக்கூடிய கோடிக்கணக்கான காசுகளை வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கக்கூடிய உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கவும், உடை இல்லாதவங்களுக்கு உடை வாங்கி கொடுக்கவும் சந்திர கர்மா வேலை செஞ்சிருக்கு. அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா சனியோடைய ஏழ்மையா இருக்கக்கூடிய தன்னுடைய நாட்டுக்கு முழுக்க முழுக்க உதவுறாரு. மிகப்பெரிய, அதாவது பயங்கரமான லக்ஸரி கார்ஸ், லக்ஸரி வீடு, அந்த அளவுக்கு வாழலாங்க. அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடியவர் தான் நம்ம சாடியோ மானே. ஆனா பட் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் சிம்பிளா ட்ரெஸ், தன்னுடைய போன்ல உள்ள டிஸ்பிளேவை மாத்தலின்னு எல்லாம் கிண்டலா கேட்டப்ப அவர் சொல்லியிருக்காரு, எங்க நாட்டுல வந்து சாப்பாடே இல்லாம இருக்காங்க, எங்க நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க நல்ல சாப்பாடு பாக்குறதே பெரிய விஷயம், நல்ல குடிநீர் பாக்குறதே பெரிய விஷயம், அதனால என்னுடைய இந்த வருமானங்களை வந்து என் நாட்டுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்படி சாப்பாடே இல்லாம வளர்ந்து வந்தவன் நானு, ஒரு வாரம் கூட சாப்பிடாம இருந்திருக்கோம், அப்படி இருக்கிறவனுக்கு இந்த போனே போதும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளா வாழ்றாரு. இவரை பத்தி நம்ம அஸ்ட்ராலஜில எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. சோ இந்த சாடியமானோட ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க வந்து 2 கர்மா அல்லது 3 கர்மாவில பிறந்திருப்பீங்க டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி. அந்த கர்மாவை உங்களுடைய பாரம்பரிய ஜோதிடப்படி சில கான்செப்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க வந்து ரொம்ப டீப்பா உள்ள போய் பாத்தீங்கன்னா தான் புரியும், ஆராய்ச்சி பண்ணீங்கனாலும். வலையை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா கேது. சந்திரன் போய் கேதுவோட இருக்கிறதுனால வலை மூலியமா இருக்கக்கூடிய, அதாவது செட்டில் கார்க்கு பிளஸ் வந்து பேஸ்கெட் பாலு பிளஸ் வந்து ஃபுட்பாலு, இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் கேது காம்பினேஷன். ஸ்போர்ட்ஸுக்கு குறிக்கக்கூடியது செவ்வாய். சோ இவர் ஏன் காலில் பந்தடிச்சு வலையில போற இடத்துல கொண்டு போய் உழுவுற மாதிரியான ஸ்போர்ட்ஸ் இவர் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு அப்படின்னா, ஏன் ஒரு வலையில இருக்கக்கூடிய செட்டில் கார்க்கு தேர்ந்தெடுத்திருக்கலாம், இல்ல கையில அடிச்சு மேல கொண்டு போய் போடக்கூடிய பேஸ்கெட் பாலை தேர்ந்தெடுத்துக்கலாம். சனியின் கர்மா இருக்கு. சனி என்னங்க, முழங்காலுக்கு கீழே குறிக்கக்கூடியதுதான் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பாரம்பரிய ஜோதிடம். ஓகேங்களா? முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகளை குறிக்கக்கூடியது சனி அப்படிங்கிற கிரகத்தை எடுத்து சொல்லக்கூடியது பாரம்பரிய ஜோதிடம். அந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில புகுத்துனோம்னா, சோ காலில் அடிச்சு சனி கேது காம்பினேஷன் இருக்கக்கூடிய வலையில கொண்டு போய் உழுவக்கூடிய பால் செவ்வாயுடைய கர்மா இருக்கிறனால ஸ்போர்ட்ஸ். சோ இப்படி அவர் அந்த ஸ்போர்ட்ஸ்ல முன்னேறி இருக்காரு. இப்படி பாரம்பரியத்தையும் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியும் இணைச்சு தான் ஒரு தீர்க்கமான ஒரு பலனை நம்ம கொடுக்க முடியும். உங்களுடைய கர்மா இருக்குதுன்னா அந்த கர்மா சார்ந்து பாரம்பரிய ஜோதிடத்தையும் இணைச்சு அதுல ஒரு கோல் அடிச்சு போனீங்கன்னா நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லாரும் மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிட முடியாது. பட் உங்க வாழ்க்கைய சேஃப்டியாவும், என் ரோடு இதுதான், அதாவது இங்க இருந்து நீங்க வந்து திருச்சி போறீங்க அப்படின்னா நான் இந்த ரூட்ல போனாதான் நான் சேஃபா போய் சேர முடியும் அப்படிங்கிறத எடுத்து சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மாவுக்கு தகுந்த துறையை தேர்ந்தெடுத்துங்க, அந்த துறையில திறமையை வளர்த்துக்குங்க. நீங்க தேர்ந்தெடுக்கலைனாலும் உங்களை அங்க கொண்டு போய் சேர்க்கும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், செவ்வாயுடைய கர்மா இருக்கு. செவ்வாயுடைய கர்மா இருக்கிறதுனால நான் சின்ன வயசுல இருந்து நல்லா ஃபுட்பால் விளையாடுவேன். பிளஸ் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து ரொம்ப ஆக்டிவா இருப்பேன். பட் ஆனா செவ்வாயுடைய கர்மா வந்து என்னை வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் எக்ஸாம்ஸ் எழுதி போக விடல, இந்த மாதிரியான சில தடைகள்லாம் இருந்துச்சு. அதை அந்த செவ்வாயுடைய கர்மாக்குள்ள என்னால என்டர் ஆக முடியல. ஏன்னா ஃபுட்பால் ரொம்ப சூப்பரா விளையாடுறேன்னு சொல்லி என்னுடைய வார்டன் வந்து பாத்தீங்கன்னா என்னைய ஃபுட்பால் இதுக்குள்ள தள்ளி இவனை கொண்டு போலாங்கிற ரொம்ப ட்ரை பண்ணாரு. பட் சில குடும்ப சூழ்நிலைகளால அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனா இப்ப நான் ஒரு பிசினஸ் பண்ணி அந்த பிசினஸ் நல்லா டெவலப் ஆயிருக்கு, அந்த பிசினஸ் போயிட்டு இருக்கு. அப்பப்பைக்கு என்ன யூனிஃபார்ம் போட வைக்குது. எப்ப நான் யூனிஃபார்ம் போட வைக்குது அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? நான் வந்து சும்மா டைம் பாஸுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அது என்னன்னு சொல்ல விரும்பல, ஒரு ஒர்க்குக்கு போவேன். அந்த ஒர்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் போட்டு தான் நான் போவேன். அந்த ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் இல்லாம செய்ய முடியாது. சோ அந்த செவ்வாய் கர்மா நான் பிசினஸ் செஞ்சு நல்லபடியா சம்பாரிச்சாலும் எல்லாம் இருந்தாலும் அந்த செவ்வாயுடைய கர்மா யூனிஃபார்ம் லைன்ல என்னை இழுத்துட்டு போகுது பாருங்க. ஒரு 2 நாளாவது செய்ய, இல்ல மாசத்துல ஒரு 3 நாளாவது 4 நாளாவது செய்ய அப்படின்னு அந்த யூனிஃபார்ம் போட்டு அந்த வேலையை செய்ய வைக்குது. அந்த வேலையும் சிறப்பா செய்யறேன். ஏன்னா அந்த கர்மா நம்மளை அங்க கூட்டிட்டு போவோம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் வந்து போலீஸ், அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸ்ல தான் இருக்கான். சின்ன வயசுல இருந்து ரொம்ப க்ளோஸ். அவன் பாத்தீங்கன்னா வந்து யூனிஃபார்ம் போட்டு தான் வேலை செய்யறாப்புல மச்சான். அதனால நம்மளுடைய கர்மா நம்மளை சுத்தியே இருக்கும். நம்ம கர்மாவுடைய ரூட்ல நம்ம போனோம்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அந்த ரூட்டை நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களோ இல்ல நம்ம பழகுனவங்களோ நம்மள பிரேக்கப் பண்ணாம, சரி இவங்கிட்ட இந்த திறமை இருக்கு போய் பார்க்கட்டும், அது தப்போ ரைட்டோ போய் என்ன பண்றான்னு பார்க்கலான்னு விடணும். விட்டா கண்டிப்பா நீங்க உங்க கர்மா சார்ந்த ஜாபோ கர்மா சார்ந்த ரோட்ல நீங்க பயணம் செஞ்சீங்கன்னா நிச்சயமா ஜெயிக்கலாம். அதுக்கு நம்ம சாடியமானோட ஜாதகம் உதாரணம். ஓகே பார்ட்னர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதித்யா.